புதுக்கோட்டை நாடு மோட்டார் வழங்கும் மாட்ட புடிச்சா 1 லட்சம் முடுஞ்சா புடிச்சுக்க. கரண்டா ஒரு சைக்கிள் அண்ணாதுரை வழங்கும் சைக்கிள். மதுரையின் அடையாளம் ஆண்டிச்சாமி கோயில் மாடு 1 லட்சம். புதுக்கோட்டை நாக மோட்டார் வழங்கும் ஒரு ஆண்டிச்சாமி கோவில் மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு. பழைய மிஷின் பாத்தீங்களா? இந்த அடிக்குது பாரு. ரோடு போட்டா ரோடு போடும்.
தொட்டுப்பா. ஏய், டிரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் பாத்தீங்களா? ஆண்டிச்சாமி கோயில் காளை. புதுக்கோட்டை நாகூர் மோட்டார்ஸ் வழங்கும் மாட்டை பிடிச்சா 1 லட்சம் பரிசு மாடு கொட்டுது. ஓடா ஆத்தா ஆத்தா இல்லை. எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. டிரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் ஒரே ஒரு பேசுங்கள். அண்ணாதுரை ஒன்றிய தலைவர் அண்ணாதுரை அண்ணன் அவர்களுக்கு வந்த மாடு. டை டை சூப்பரா உஜாரம் போடியா உஜாரம் போடு. ஒன்றிய தலைவர் அண்ணாதுரை அண்ணன் அவர்களுக்கு வந்த மாடு. நோய்களுக்கு ஆண்டிச்சாமி டிரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு மணமதி ரவிச்சந்திரன் எலக்ட்ரிஷியன் வழங்கும் ஒரு வெள்ளி காசுப்பா.
பசங்களா வெளில போங்க, சின்ன பையங்களா வெளில போங்க. காட்டுப்பட்டி காட்டுப்பட்டி.